முதல்ல இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் யாராருக்கு எப்படிலாம் நடக்கப்போகுது அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸ் பார்க்க போகிறோம் என்னென்ன அமைப்புகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அதே போல் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்த அந்யூன்யம் எப்படி இருக்க போகுது உடல் ஆரோக்கியம் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் குழந்தைகனுடைய படிப்பு உங்களுடைய படிப்பு தாய் தந்தையனுடைய ஆரோக்கியம் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீடு நிலம் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே ஓவராலாக எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நம்ம பார்க்க போறோம் இது எப்படி இந்த பலன் அப்படிங்கிறது கணிக்கப்படுது அப்படின்னா ஆகஸ்ட் மாத துவக்கத்துல தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன கிரகநிலைகள் இருக்கு மேலும் ஆகஸ்ட் மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அடிப்படையில் தான் அந்த பதிவு பதிவு செய்யப்படுது இப்போ இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் சனி பகவான் பலம் பெற்று வக்ரமாயிருக்கிறாரு ராசிக்கு நான்காம் இடமான ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் குரு இணைவு குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதை கவனமா பார்த்துக்கிடணும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் மாதத்துவோகத்துல ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருக்காரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல சுக்கரனும் புதனும் இணைவு ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது துவங்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம் முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த விதமான கிரக பயிற்சிகளும் கிடையாது சந்திரனை தவிர்த்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கு அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் எட்டாம் இடத்திலிருந்து அதாவது கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இது அற்புதமான நகர்வு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அடுத்ததா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் உங்க ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி ஒன்பதாம் பாவத்திலிருந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி இருந்த புதன் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வக்ரகதியில பயிற்சி ஆகிறார் அதாவது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு பின்னோக்கிய பயிற்சி வக்ர பயிற்சி ஆகுது புதன் வக்ர பயிற்சி அது அந்த ரொம்ப ஒரு அமைப்பு இப்போ நடக்குது அடுத்ததாக இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி இது வரைக்கும் ஆறுல மறைஞ்சிருந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியே ஒரு நல்ல விஷயம் இது வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது அதே ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி உங்க ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு அதிபதியான சுக்கர பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு பயிற்சி ஆகிறார் கண்ணியில் அந்த சுக்கர பகவான் நீசம் அடைகிறார் கூடவே கேது இணைகிறார் இப்போ பத்தாம் இடத்துல ஆறு கூடியவர் நீசம் பெற்று கேதுவோடு இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை மாத இறுதியில் வருது இப்ப ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இரண்டு கிரக பயிற்சிகள் பாசிட்டிவா இருக்கு ரெண்டென்னும் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பாத்திரலாம் இது ஒவ்வொரு செக்மெண்டா நம்ம பார்க்கலாம் முதல்ல சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் பொதுவாகவே தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாவே இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் தொழிலில் சுயதொழில் செய்யக்கூடிய தனசுக்கு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் எல்லாம் பார்க்க முடியல ரொம்ப சிரமப்பட்டு தான் இருக்கிறீங்க எவ்வளவு வந்தாலும் பத்த மாட்டேது வருமானம் வராம இல்லை தொழில் ஓடாம இல்லை இருந்தாலும் பத்த மாட்டேது அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி போக முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் ஏறத்தாழ ஒரு எண்பது சதவீத தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க என்னதான் தசாபுத்தி அந்தரம் எப்படி நல்லபடியாக இருந்தாலும் இந்த பத்தாம் இடத்துக்கு ஏது தொழில கொஞ்சம் கொஞ்சமா செதைச்சிக்கிட்டே வர்றாரு அப்படிங்கிறது தான் உண்மை நீங்க எல்லாருமே உணரணும் எல்லாமே நடந்துட்டு இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும் உங்களுக்கு தனுசுவா இருந்ததுன்னா சுயதொழில் செய்துட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவு டென்ஷன் பிரஷரோட லைஃப் நடத்திட்டு இருக்கிறீங்க ஸோ அதற்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா கிடைக்க போகுது கிடைக்காம போறது கிடையாது என்னன்னா அந்த ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு எட்டாம் இடத்துல இருந்து பதினாறாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு அப்போ ஒன்பதாம் இடம் பலம் அடைய போகுது ரெண்டாவதாக பத்தாம் இடத்திற்கு பார்த்துட்டீங்கன்னா குருவின் பார்வை இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச கொஞ்சமா அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் அழுத்தங்கள் குறைஞ்சிருக்கும் குறைஞ்சிருக்கும் இருந்தாலும் அந்த பத்தாம் அதிபதியான புதன் பத்தாம் அதிபதியான புதன் இந்த மாத துவக்கத்திலிருந்தே உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு வக்ரம் பெற்றிருக்கிறார் வக்ரம் பெற்றிருக்கிறார் ரெண்டாம் அதிபதியான சனியினுடைய பார்வை சனியுமே அங்க வக்ரமாயிருக்கு அப்போ ஒன்பது இரண்டு மூன்று இது எல்லாமே பத்தாம் பாவம் அப்படிங்கிற ஒரு பாவாதிபதி கூட சம்மந்தப்படுது தொழிலில் இதுக்கு முன்னாடி என்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கான ஒரு புத்திசாலித்தான மனசுக்குள்ள கிடைச்சிடும் எதை ஏதாவது எப்படி செய்யணும் எப்படி செஞ்சா நம்மளுக்கு அது பாசிட்டிவா முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு புத்திசாலித்தனம் இந்த அணுகுமுறை நம்மளுக்கு கிடைச்சிடும் அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம் ரெண்டாவதாக பத்தாம் இடத்துல கேது இருந்து குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கடன் தொழில் சார்ந்த கடன் பிஸ்னஸ் லோன் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா அமையுது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் அதிகரிக்குது கடந்த காலகட்டங்களில் கடனே கிடைக்காம இருந்தது பொருளாதாரம் எப்படி இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்றவங்களுக்கு கிரெடிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது இப்போ உரிய சூழ்நிலைகள்ல அது கூட கையில கிடைக்காம ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துட்டு இருந்தேங்க இப்போ அதெல்லாம் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா கடன் கேட்குற இடத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது இப்ப பத்தாம் இடத்துக்கு கேதுவனுடைய அமர்வும் அதற்கு குருவினுடைய பார்வையும் இருக்கிறது நல்ல விஷயம் செவ்வாயோட இணைந்த குரு பார்க்கறது அப்படிங்கிறது என்ன வந்தாலும் பார்த்திடலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலை கொடுத்துரும் அதே போல் தாய்வழி உறவுகள் முழு ஆதரவு தருவாங்க உங்களை தொழில டெவலப் பண்ணுறது கூட வந்து வேலை செய்யலினாலும் இப்படி செய் அப்படி செய் அதை பண்ணி இதை பார்த்துன்னு நல்ல அட்வைஸ் கிடைக்கும் அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தாய்வழி உறவுகள் தான் அதுக்கு சாதகமாக அமையும் அவங்களுடைய அறிவுரைகள் தான் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறது கோச்சாரம் சொல்லுது இப்போ பத்தாம் இடத்துல கேது இருந்தா என்ன பண்ணாலும் ரிஸ்க்காக தான் சார் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது பதினாறாம் தேதி சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பாகியஸ்தானம் பலம் அடையது பத்துக்குடையவருமே ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடியது தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படுது வக்ர பார்வை இது எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்க சரியா பயன்படுத்தினா போதும் எல்லா இடத்துலையும் லடா புடான்னு சில விஷயங்களை செய்யாம எங்க எதை செய்யணுங்கிறத சிந்தித்து செயல்பட்டால் போதுமானது அதற்கு பெரியோர்களினுடைய அறிவுரை கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு முதல் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க உண்மையாக சொல்ல போனா பிடிவாதம் இல்லாம அறிவுரையை கேட்டு நடந்தா போதுமானது ஏன்னா இந்த காலகட்டம் சுய அறிவு பயன்படாமல் போயிடும் ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக உங்களுடைய கல்வி சார் உங்களுக்காக இருக்கிறவங்க உங்க உங்களுடைய நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய நபர்கள் நலம் விரும்பியாக இருக்கிறவங்க இவங்களுடைய அட்வைஸ் எல்லாம் கேட்டு அடுத்து ஃபர்தர் மூவ் எல்லாம் பண்ணுங்க சுய முடிவுகளை தவிர்த்துக்குங்க கண்டிப்பா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும் ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல அந்த புதன் வக்ரம் ஆகி எட்டாம் இடத்துக்கு போறார் நல்லா பாருங்க புதன் வக்ரம் பெற்று எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் எட்டாம் இடம் அப்படிங்கிறது கேதுவனுடைய கண்ட்ரோல் இருக்குது மறுபடியும் பத்து கூடிய வரும் கேதுவனுடைய கண்ட்ரோலுக்குள்ள போறாரு கண்டிப்பா தொழிலில் அழுத்தங்களை கொடுக்கும் கடைசி வாரம் இந்த மாசத்துல கடைசி வாரத்தில் கண்டிப்பா தொழில் அழுத்தங்களை கொடுக்கும் ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கிட்டால் போதுமானது மற்றபடி வேற எந்த தொந்தரவுகளும் இல்லை இதே வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு கூடவே செவ்வாய் இங்க குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த குருமங்கள யோகம் உண்டு இப்போ வேலையில் உங்களுடைய திட்டம் உங்களுடைய செல்வாக்கு நல்லபடியாக மற்றவர்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய அதிகாரத்தை ஆளுமையை கரெக்டான இடத்துல செலுத்தி சரியா உங்களுடைய வேலைகளை பக்கமாக முடிச்சுக்குவீங்க வேலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே நீங்கும் ஆனா இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் அமர்றது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குழந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும் குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு வேலையை பொறுத்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது என்ன வேலையில மேலதிகாரிகளை எதிரிகளா மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்கு ஆனா அதையும் சமாளிச்சிருவீங்க இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல அந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கேதுவோடு நீசம் நீசமாகிறார் ஆறு கூடியவர் அப்போ இந்த மாத இறுதியில இந்த மாத இறுதியில பெண்களால உங்களுடைய வேலைக்கு சில பங்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்போ பெண்கள் கிட்ட மட்டும் கவனமா இருக்கணும் மாத இறுதியில ஏன்னா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும் உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களுடைய வேலைகளை உங்ககிட்ட இருந்து ஈஸியா வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க உங்க வேலையை விட்டு போட்டு அவங்க வேலையை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிடும் ஸோ அந்த இடத்துல மட்டும் கவனமா இருங்க மாத இறுதியில் கவனமாக இருந்தால் போதுமானது மற்றபடி இந்த மாதம் வேலையிலயும் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் இல்லை எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும் நல்ல அமைப்பு தான் முக்கியமா எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் தாய் உறவுகள் என்னதான் நம்மளுக்கு சாதகமா இருந்தாலும் தாய் உறவுகள் என்னதான் நம்மளுக்கு சாதகமா இருந்தாலும் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அதாவது வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் டென்ஷன் பிரஷரை காட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது சோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பந்தோஷா நடந்துக்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல பெண்கள் கிட்ட கவனம் தேவை வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல மத்தபடி சூப்பர் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா நான்காம் இடமான சுகஸ்தானத்துல ராகு இருக்கார் நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயாச்சு சோ அதுவுமே செவ்வாயோட தொடர்பு விட்டு இருக்குது பன்னெண்டாம் அதிபதி கூட இது என்னன்னா ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி நாலு குடியரோட சேரும்போது உடல் ஆரோக்கியம் எப்படி குறைந்திருந்தாலும் படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையா ஆகிடும் அப்படிங்கறது சொல்வது பயப்பட வேண்டாம் குழந்தைகளுடைய படிப்பு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா இரண்டாம் அதிபதி வக்ரமா இருக்கிறாரு நான்காம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கும்போது படிப்புல கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் குறைறதுக்கு வாய்ப்புகள் உண்டு விளையாட்டுத்தனை அதிகரி அதிகரிக்கும் அதே போல் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிற குழந்தைகள் சில நேரங்கள்ல சோம்பேறித்தனமா படிக்கவும் செய்ய மாட்டாங்க விளையாடவும் போக மாட்டாங்க ஒரு ஒரு கடையிலேயே இருக்கிற மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது சோ அப்ப என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஏன்னா உடல் குறைவு வரும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா இப்ப குழந்தைகளுக்கு உடல்நலக் குறைவு வரும் இதே சூழல்ல படிப்பும் இந்த மாதிரி மந்தமாகும் போது உடலில் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுது அவ்வளோதான் வேற பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் எதுவும் இல்லை உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குதுன்னா நான்காம் இடத்துல ராகு கூடவே நான்காம் அதிபதி ஆறில் இருக்கிறதும் உடல் தொந்தரவுகளை கொடுக்கும் தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது முக்கியமா கை கைகால் மூட்டு ஜீரணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு வர்றதுக்கு தாயாருக்கு இந்த பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மின்சார பொருட்களை பயன்படுத்தும் போது தாயார் கொஞ்சம் கொஞ்சம் கவனமா பயன்படுத்த வேணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க அப்படி இல்லாத பட்சத்தில் மேக்ஸிமம் மின்சார பொருட்களை அவங்கள பயன்படுத்த வேணான்னு அறிவுரை சொல்லிடுங்க அது நல்லதா இருக்கும் தந்தைக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு சனியனுடைய பார்வை இருக்குது சுக்கரனுடைய அமர்வு புதனனுடைய அமர்வு நல்ல அமர்வு தான் தப்பு சொல்ல ஆனா பதினாறாம் தேதி வரைக்கும் தந்தைக்கு கொஞ்சம் மன ரீதியான டென்ஷன் ப்ரெஷர் இருந்துட்டே இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதி தன் வீட்டுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனாலையும் லக்கணப்படி அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறது ராசிப்படி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தந்தையின் மூலமாக மேலதிகாரிகளின் மூலமாக வயது மூத்த நபர்களின் மூலமாக கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் அட்வைஸ் நிறைய பண்ணுவாங்க அவங்களுடைய அறிவுரைகளை கேட்டு நடக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நல்லது தான் அதை புரிஞ்சுக்கோங்க ஆனா அட்வைஸ் நிறைய பண்ணுவாங்க அவர்களால் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் ஸோ அதை சரி கட்டி மூவ் ஆன் பண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இங்க சொல்ல வர்றோம் அப்போ அந்த பதினாறாம் தேதி வரைக்கும் தந்தைக்குமே உடல் தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது பதினாறாம் தேதிக்கு மேலே அவரே ஆட்டோமேட்டிக்கா ரெக்கவர் ஆயிடுவார் ஏன்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துல பலம் அடைகிறார் தந்தையினுடைய அமைப்புகள் பெரிய தொந்தரவுகள் இல்லை பதினாறாம் தேதிக்கு மேலே அவரே ரெக்கவர் ஆயிடுவார் ஒன்னும் பிரச்சனை இல்லை தந்தையை பத்தி பெருசா நீங்க கவலைப்படவே வேண்டாம் ஓகே முக்கியமாக கணவன் மனைவி உறவு இங்க என்ன சொல்ல வருது அப்படின்னா ஏழாம் அதிபதி வக்ரம் ஆயிடுச்சு ராசியாதிபதி ஆறாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ கொஞ்சம் ஈகோ கிளாஸ் ஆகும் நான் தான் புத்திசாலி நான் தான் அறிவாளி என்னோட தயவுலதான் என்னோட தான் நம்ம ஃபேமிலி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய வாழ்க்கை துணை நினைக்கலாம் சோ அதை வெளிப்படுத்தவும் செய்யலாம் நீங்க என்ன சொன்னாலும் அவங்க ஏத்துக்கிட மாட்டாங்க நீங்க எவ்வளவுதான் அவங்களுக்கு செய்தாலும் என்னத்தை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியோடு தான் நிப்பாங்க அவங்களை திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் இருக்குது ஏன்னா அந்த புதன் வக்ரமாகி ஒன்பதாம் பாவத்துல வேற இருக்கு அப்போ சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவரை வர நடத்தையை பொறுத்து அது மாறும் இப்போ எந்த விஷயத்தையும் மறைக்காம உண்மையா ஓபனா இருந்துக்கிறது நல்லது ஒன் ரெண்டாவது இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த புதன் பகவான் எட்டாம் இடத்துக்கு பயிர் சேகிறாரு ஏழு குடிவர் எட்டாம் இடத்துக்கு போறாரு வக்ரமா வக்ரகதியில் பயிர் சேர்க்கிறாரு இது நார்மலான விஷயம் இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்ல ரெண்டு பேருக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்ததுக்கு வாய்ப்புகள் உண்டு சுய ஜாதகப்படி புதனுடைய சாபுத்திய அந்தரம் நடந்துட்டு இருந்ததுதான் சோ அதுல கவனம் வேணும் பார்ட்னர்ஷிப் இந்த காலகட்டம் எடுக்கிறது கூடாது ஸ்ட்ரிக்டா கூடாது ஓ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்துல இருக்குது சின்ன